அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு கும்பராசியில் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது இந்த வருடம் வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசி வரை வரமாட்டார். கும்பராசியிலேயே சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரை வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். இப்போ வந்து சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். நவாம்ச கட்டத்தில் கும்பராசியிலிருந்து மகரம் தனுசு வரை வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை இந்த ஒரு நான்கு மாத காலம் மகர ராசி என்பதற்கு சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் முதல் வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசிக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஏழரை நாட்டு சனியில் குடும்பச்சனி இன்னொரு இரண்டு வருட காலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசிக்கு நிலவுகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் சனி பகவான் வக்கரமடையும் போது உங்கள் குணம் மாறும், உங்கள் எண்ணம் பேச்சு சிந்தனை மாறும். திடீரென்று மகர ராசி அன்பர்களுக்கு யோகம் வரும், பண கஷ்டம் தீரும், குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் குறையும். மகர ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். இரண்டாவது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி வக்கரமடையும் போது மகர ராசி அன்பர்களுக்கு பிடிவாதம் ஜாஸ்தியாகும், அடவாதம் கூடும். அதனால் வந்து அடவாதம் பிடிவாதத்தை தவிர்க்க வேண்டும். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி அன்பர்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் நீங்கள் வந்து ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க, மற்றவர்கள் விஷயங்களில் நீங்கள் வந்து தலையிடாதீங்க, உங்கள் விஷயங்களில் மற்றவர்கள் பேச்சுக்கு நீங்கள் அனுமதிக்காதீங்க. ஏன்னா வந்து குடும்பத்தில் மற்றவர்களை வந்து உள்நுழையும் போது உங்களுக்கு குழப்பங்கள் வந்துவிடும். இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரமடையும் போது மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் கடனை குறைக்கலாம்.
பணப்பிரச்சனை வந்து கொஞ்சம் தீரும். இரண்டாவது வீட்டின் அதிபதி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தில் வந்து சுப காரியங்கள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். வரவுக்கு மீறி செலவுகள் வந்து வந்து கொண்டே இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு ராசிக்கும் குடும்பத்திற்கும் சனி பகவானே அதிபதியாக வரும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும். சுய ஜாதகத்தில் செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து சனி பகவான் வந்து கெட்டு விட்டார் என்றால் அண்ணன் தம்பி ஒற்றுமை குறையும். பங்காளி சித்தப்பன் பெரியப்பனிடம் பகை விரோதம் வரும். சுற்றி இருப்பவர்களிடம் போட்டி பொறாமை பகை விரோதம் வரும். நிலபுல சொத்துக்களில் கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க சட்ட சிக்கல் ஏற்படும். இந்த சனி பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயுடன் கூட்டணி சேராமல் ஒரு நல்ல நிலையில் இருந்தார் என்றால் மகர ராசி என்பதற்கு உங்கள் கையில் பணம் எப்போதுமே இல்லங்காத வந்து கொண்டே இருக்கும். கோச்சாரத்திலே கும்பராசியிலே சனி பகவான் வக்கரமடைந்து அவருடைய மூன்றாவது பார்வையால் மகர ராசிக்கு நான்காவது வீட்டை பார்வை செய்கிறார். கடந்த ஓராண்டு காலமாக மகர ராசி என்பதற்கு விவசாயத்தில் பெரும்பாலும் வந்து வெள்ளாமை எடுத்திருக்க முடியாது. விவசாயத்தில் நீங்கள் போட்ட முட்டுவலி செலவு பத்தாயிரரூபா போட்டிருந்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா கூட வருமானம் வந்திருக்காது. சனி பகவான் வக்கரமடையக்கூடிய காலகட்டம் இந்த வருடம் வந்து உங்களுக்கு விவசாயத்தில் நீங்கள் போட்ட விதை முளைக்கும், பண்ணுற பயிர் ரெட்டிப்பு மகசூலை கொடுக்கும். நான்காவது வீட்டை சனி பகவான் வக்கரகதியில் பார்வை செய்யும்போது ஒரு சிலர் வீடு கட்டலாம், வீட்டு மனை நிலம் வாங்கலாம், சொத்துக்களில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். காடு கரை வயல் வரப்பு தடம் இந்த மாதிரி சொத்துக்களில் சில மாற்றங்கள் மகர ராசி என்பர்கள் செய்யக்கூடும். தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுடைய மனம் எண்ணம் சிந்தனையும் நன்றாக இருக்கும். எதிர்மறையாக சிந்தித்திருக்க மாட்டீங்க. இனிமேல் வந்து நேர்மறையாக சிந்திக்க போகிறீங்க. எதிர்காலத்தை பற்றி ஒரு நல்ல வியூகம் அமைக்க போகிறீங்க. நான்காவது வீட்டை சனி பகவான் வக்கர காலத்தில் பார்வை செய்யும்போது புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் போன்ற சுப காரியங்கள் உங்களுக்கோ அல்லது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கோ திருமணம் போன்ற சுப காரியங்கள் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் மகர ராசி குடும்பத்தில் நடக்கும். சுக வேதனை தீர்ந்து சந்தோஷம் அதிகரிக்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து உங்கள் பேச்சு வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக தன்மையாக இருக்கணும். யாரையாவது எடுத்தெறிந்து பேசுவது, நீங்களே பகை விரோதமாக நினைப்பது கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மகர ராசிக்கு அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. அசிங்க அகுமானம் கெட்ட பெயர் தொந்தரவுகள் நீங்கும்.
கடன் இருந்தால் கடனை குறைக்கலாம். கடன் கட்டுவதற்கான வழிவகை உண்டு. கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்கம், சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த நூற்றி நாற்பது நாட்கள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வரவேண்டிய பாக்கி பணம் மகர ராசி என்பதற்கு வரும். அஷ்டமத்தை சனி பகவான் வக்கர பார்வையில் பார்வை செய்யும்போது உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். உடல் வந்து நோய் நொடி தொந்தரவுகள் மகர ராசி என்பதற்கு நீங்கும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை மகர ராசிக்கு லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் போட்டி போடாமல் பகை விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கலாம், புதுசாக கடை வைக்கலாம், புதுசாக வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு புதிய தொழில் தொடங்குவதற்கு உங்களுக்கு வந்து எண்ணங்கள் மேலோங்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடியவர்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தியில் நடக்கும்போது புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே ராகு, மகர ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசிக்கு பாக்கியத்திலே கேது. சனி பகவான் வந்து இரண்டாவது வீட்டிலே வக்கரம் அடையும் போது குரு பகவானும் பிற்பாதி வக்கரம் அடைகிறார். சனி வக்கரம் முடியக்கூடிய பிற்பாதி காலம் குருவுக்கு வக்கரம் ஆரம்பம். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்து மகர ராசியை பார்வை செய்கிறார். மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டு காலமாக உங்களுடைய குடும்பத்தில் நடக்காத இருந்த சுபகாரியங்கள் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் சனி வக்கர காலத்தில் நடக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதியர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடெல்லாம் இந்த எதிர்வரக்கூடிய நூற்றி நாற்பது நாட்கள் தீரும். நீங்கள் கொஞ்சம் தன்மையாக பணிவாக பக்குவமாக பேசி குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் வந்து பிடிவாதமாக நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு ஒரே இடத்துல நிற்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் தன்மையாக இறங்கி வரும்போது குடும்ப மகிழ்ச்சி உண்டு, பண வரத்து உண்டு. உங்களுடைய குணம் மாறுனுச்சுனால ஏழரை நாட்டு சனியின் குடும்ப வாக்குச்சனி பாதிப்புகள் மகர ராசி என்பதற்கு குறையும். ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது குடும்பத்தில் வந்து யாருக்காவது ஒருவருக்கு சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா அதிக கஷ்டங்களும் மனக்குமரலும் ஏற்படும். தலையில் வந்து ஒரு நூறு கிலோ வெயிட்டை வச்சு அழுத்துற மாதிரி இருக்கும். சந்திர புத்தியோ சந்திர திசையோ குடும்பத்தில் யாருக்காவது நடந்துச்சுன்னா மகர ராசி அன்பர்கள் சிவன் கோயிலுக்கு போய் சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். சந்திர திசை சந்திர புத்தியினுடைய பாதிப்புகள் குறையும். இல்லைன்னா வந்து நிலபுல சொத்துக்களில் விரயம், குடும்ப பெண்களுக்கு நோய் நொடி தொந்தரவு இந்த மாதிரி வந்து ஏற்படுத்திவிடும். சந்திர புத்தி சந்திர திசை நடக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். ஏழரை நாட்டு சனியில் ஏற்படுத்தக்கூடிய தொந்தரவுகள் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.